எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் பாத்திமா பேகம். பாசமுள்ள சகோதர சகோதரிகளே, நேற்றைய குறளின் விளக்கத்தோடு எனது இன்றைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இதுதான் குறளின் விளக்கம். இறைவனைச் சரணடைந்தவர் பிறப்பு இறப்பு சூழலில் இருந்து மீள்வர், முக்தி பெறுவர். இறைவனைச் சரணடையாத மற்றவர் பிறப்பு இறப்பு சூழலில் சிக்கி அழிவர். இதுதான் நேற்றைய திருக்குறளின் விளக்கம். பாசமுள்ள சகோதர சகோதரிகளே, இறைவனின் திருமறையும் இதையேதான் சொல்கிறது. திருக்குறளும் இதையேதான் வலியுறுத்துகிறது. இன்னும் பகவத்கீதையும் பைபிளும் கூட இதையேதான் போதிக்கிறது. ஒரு மனிதன் தன்னை படைத்த இறைவன் தன்னை பார்த்து கொண்டு இருக்கின்றான் என்ற உள்ளத்துள் எண்ணினாலே போதும், அவன் அனைத்து விதமான பாவங்களில் இருந்தும் விடுபட்டு தூய்மை அடைந்து விடுகிறான். நாம் முற்றிலும் இறைவனை சரணடைந்து விட்டால், அதாவது சரணடைதல் என்றால் இறைவனுக்கு முற்றிலும் பயப்படுதல் என்று பொருள். நாம் இறைவனுக்கு பயந்து நடந்தாலே போதும், எந்த ஒரு தவறும் நிச்சயமாக நாம் செய்ய மாட்டோம். நிச்சயமாக நம்முடைய மனம் தவறு செய்வதற்கு ஒருபோதும் இடமும் தராது. நாம் நம் பெற்றோருக்கும் மற்றோருக்கும் நம் ஊருக்கும் உறவினருக்கும் ஏன் இந்த உலகிற்கும் கூட தெரியாமல் தவறுகள் பல செய்து விடலாம். ஆனால் நம்மை படைத்த இறைவனுக்கு தெரியாமல் எந்த ஒரு தவறும் நிச்சயமாக நாம் செய்ய முடியாது. ஏனென்றால் இறைவன் நம்மை என்றுமே உற்று நோக்கினவனாக இருக்கின்றான் என்ற எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கண்டிப்பாக வர வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய மக்களே, நாம் இழிவான மானக்கேடான செயல்கள் செய்வதிலிருந்தும் நம்முடைய உள்ளத்துள் கீழ்த்தரமான எண்ணங்கள் எண்ணுவதிலிருந்தும் நாம் முதலில் விடுபட்டு இறைவனை சரணடைந்தால், சரணடைதல் என்ற வட்டத்துக்குள் வந்து விடுவோமேயானால் நிச்சயமாக இறைவன் நம்மை காப்பாற்றுவான். இந்த வசனமும் வார்த்தைகளும் நேற்றைய வீடியோவுக்கு தொடர்ச்சியாக தேவைப்படுவதால் இதை இங்கே பதிவு செய்தேன். சரி வாருங்கள் மக்களே, நாம் இன்னொரு மணப்பெண்ணின் தாயாரை பார்ப்போம். திருமண மகாலில் நுழையும் அத்துணை பேரையும் அழகிய இன்முகத்துடன் வரவேற்றார். அவர்தான் மணப்பெண்ணின் தாயாராம். எனக்கு இங்கேயும் ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. ஆமாம், அந்த மணப்பெண்ணின் தாயார் மிகவும் எளிமையாக இருந்தார். அவர்களை பார்த்தவுடன் நமக்கும் அவர் மீது ஒரு மரியாதையும் கண்ணியமும் தோன்றியது. அவர் அணிந்திருந்த ஆடை சேலைதான் என்றாலும் சேலை முந்தானையை அழகாக தலையில் முழு முக்காடு போட்டிருந்தார். அவர் அணிந்திருந்த பிளவுஸும் முழுக்கைதான். கழுத்தில் சின்னதா ஒரு செயின், கையில் ஒவ்வொரு வளையல், காதில் சின்னதா கம்மல். எனக்கு ஆச்சரியம் என்று சொன்னேன் அல்லவா, இங்கதான் ஆச்சரியம். இவங்க பெண்ணை கொடுக்கும் இடம் நல்ல வசதி படைத்தவர்கள். ஆனால் இவர் எளிமையாக இருக்கிறாரே. நம்முடைய நம்முடைய மக்களின் ஈமான் ஒளிவு பெற்று விட்டது போல என்று எண்ணி சந்தோஷப்பட்டு பக்கத்தில் விசாரித்தேன். எனக்கு பதிலும் கிடைத்தது, ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆமாம், இந்த பெண் வீட்டாரும் நல்ல வசதி படைத்தவர்களாம், மணமகன் வீட்டாரும் பெண் வீட்டாரும் ஒரே சமமாக வசதி படைத்தவர்களாம். இப்படி அப்படி என்று பெண் வீட்டாரின் வசதியை பற்றி நிறைய சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நான் நேரா விஷயத்துக்கு வாரேன். நான் ஏன் இந்த விஷயத்தை உங்களுக்கு இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன் என்றால், நான் பார்த்த இரண்டு பெரும் பெண்கள்தான். இதில் யார் உயர்ந்தவர்கள்? இறைவன் அவர்களுக்கு இவ்வளவு செல்வம் கொடுத்திருந்தும் அவர்கள் இருந்த நிலை எளிமையும் ஒழுக்கமும் அதுதான் அந்த பெண்ணை நம்முடைய மனதில் உயர்ந்த இடத்தில் அமர வைத்துள்ளது. முன்பும் நான் சொன்னேன், அதை இப்போதும் சொல்கிறேன். ஒரு பெண்ணை பெற்றெடுத்து அவளை முழு ஒழுக்கத்துடன் வளர்த்து அவளை மனநிறைவோடு புகுந்த வீடு அனுப்பும்போது ஒரு தாயின் நிலை எவ்வாறு இருக்கும் தெரியுமா? தன்னுடைய உயிரே அவளை விட்டு பிரிவது போல உணருவாள். அந்த வானமே கழன்று கீழே விழுவது போல இருக்கும். இந்த பூமி நம்மை விழுங்குவது போல இருக்கும். ஏன் தெரியுமா? அவள் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து அவளை கண்ணுக்குள் வைத்து பொத்தி போர்த்தி வளர்த்து அவளை இன்னொரு வீட்டிற்கும் அங்கிருக்கும் ஒரு மகனிற்கும் பூங்கொத்தாகவும் சொத்தாகவும் தருகிறாளே. இப்படிப்பட்ட தாயின் தியாகத்தை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இவள்தான் உண்மையான தாய். பொதுவாக இன்றைய கால பெண்களுக்கு ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கணவர் இருந்தாலும் இறந்தாலும் தலாக் சொன்னாலும் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் இறைவனுக்கு பயந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனும் மறுமைக்கு பயந்தாலே போதும். அவன் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இறைவனுக்கு முற்றிலும் பயந்து நடந்து அவனிடம் முழுமையாக சரணடைந்து விட வேண்டும். கற்பு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவான விஷயம்தான். அதை நாம் அனைவரும் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி இத்தோடு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். அனைத்தையும் அலசி ஆராய்வோம்.